அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ப்ராக்டிக்கல் எக்ஸாமில் நம்ம எவ்வளோ மார்க் எடுத்தால் வந்து பாஸு, அதுக்கப்புறம் எவ்வளோ வந்து மார்க் எடுத்தால் நம்ம நெக்ஸ்ட்டு லெவல் அதாவது இன்டர்வியூக்கு போகலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் வந்து ஒரு வாரம் நடந்துகிட்ருக்குது. ஸோ அடுத்த வாரம் இந்த வாரமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடக்க போகுது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேடிஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து குக்கிங்கில் வந்து நிறையவே வந்து மார்க் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எவ்வளோ மார்க் வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா பாஸு, எவ்வளோ வந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து நெக்ஸ்ட் லெவல் போகலாம். ஒரு ப்ரிடிக்ஷன் தான். ஸோ எவ்வளோ மார்க் இருந்தது அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் லெவல் போகலாம் அப்படின்றது தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலில் கிட்டத்தட்ட 7 டாஸ்க், செய்முறை தேர்வை பொறுத்தவரை 7 டாஸ்க் வைக்கிறாங்க. 7 டாஸ்க்குங்கும்போது ஒவ்வொரு டாஸ்க்குக்கும் ஒரு 10 மார்க், 5 மார்க் அந்த மாதிரி டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 70 மார்க், 70 அப்புறம் இன்டர்வியூ வந்து ஒரு 30 மார்க். இதில் வந்து நம்ம எவ்வளோ மார்க் வந்து எடுத்தோம் அப்படின்னா நம்ம பாஸ், அதாவது நெக்ஸ்ட் லெவல் போகலாம் அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 2 டாஸ்க் நல்லா பண்ணியிருந்தாலே போதும், தாராளமாக நீங்கள் பாஸ் ஆகிடலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குக்கிங் அண்ட் வந்து கார்டனிங் ஏதாவது ஒரு டாஸ்க் நல்லா பண்ணீங்க, ஒரு 28 மார்க் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னாலே வந்து நீங்கள் கண்டிப்பாக பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ 28லேருந்து ஒரு 30 மார்க், ஒரு 30 மார்க் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னாலே பாஸ் அப்படி தான் அர்த்தம். சரி, 30 மார்க் இருந்தால் போதுமா, நான் நெக்ஸ்ட் லெவல் போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஸோ நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸில் ஒரு 90 மார்க்கு மேலே எடுத்தவங்க தான் செலக்ட் பண்ணி உங்களை ப்ராக்டிக்கலுக்கு அனுப்புகிறாங்க. 90, அது அதிகபட்சம் 90 மார்க் எடுத்தவங்களை தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் செகண்ட் லிஸ்ட்டு அப்படின்றதெல்லாம் வரல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் 90 அப்படிங்கும்போது இதில் வந்து டோட்டலாக வந்து நமக்கு 200 மார்க், 200ல் 100 வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ், அதுக்கப்புறமா 70 மார்க் ப்ராக்டிக்கல், அப்புறம் 30 மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இன்டர்வியூ வைக்கிறாங்க. ஸோ இந்த 70 அப்படின்னா 70ல் நீங்கள் 30 30 எடுத்துருக்கணும். 30 எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் பாஸு. அதே சமயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு லெவல் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸ்லேயே 90 மார்க்குக்கு மேலே எடுத்தவங்க தான் செலக்ட் பண்ணாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குறைச்சி குறைச்சினாலும் ஒரு 50 மார்க்கானா நீங்கள் எடுத்துருக்கணும். ஸோ 50 மார்க் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா தான் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதே நீங்கள் ப்ரையாரிட்டி வச்சுருக்கீங்க, என்ன என்ன இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் எவ்வளோக்கு எவ்வளோ அதிக மார்க் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நெக்ஸ்ட்டு இன்டர்வியூக்கு போகிறதுக்கான பர்சன்டேஜ் வந்து ஜாஸ்தி இருக்கும். இதே வந்து ஒரு சிலர் வந்து 60 மார்க், 55, 60 அந்த ஸ்டேஜிலலாம் வந்துட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் போயிடுவீங்க. ஸோ இதுதான் இந்த ப்ராக்டிக்கல் தான் ஃபைனல்னால் கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு இன்னும் 30 மார்க்குக்கு உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது. ஸோ இன்டர்வியூவில் என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க அதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்னு வந்து வெளியிடுவாங்க. ஸோ இந்த ப்ராக்டிக்கலுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடுவாங்க. ஒன்ஸ் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் முடிஞ்சதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வந்து செலக்டட், அதாவது நெக்ஸ்ட்டு இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகிட்டிங்களா அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக வந்து இந்த ப்ராக்டிக்கல் ஆஃப்டர் ப்ராக்டிக்கல் எல்லாருக்கும் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நவம்பர் எண்டுலேயே கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலுக்கான ரிசல்ட்டை வந்து விடலாம். யார் யாரெல்லாம் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, ஸோ இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இன்டர்வியூக்கு செலக்டட் அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு லிஸ்ட்டு விடலாம். ஸோ அது விட்டதுக்கு அப்புறம் தான் வந்து தெரியும் நம்ம இன்டர்வியூக்கு எவ்வளோ பேர் செலக்டட் அப்படின்னு. மேக்ஸிமம் வந்து அவங்க கொடுத்த டாஸ்க்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் நல்லாவே பண்ணீங்க, பர்ஃபெக்டாக பண்ணீங்க, நான் எதையுமே வந்து மிஸ் பண்ணலக்கா, சூப்பராக பண்ணிட்டேன், எல்லா டாஸ்க்குமே நல்லா பண்ணேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.